நமது போடி ராசிங்காபுரம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நமது ராசிங்காபுரம் ஊராட்சி மற்றும் நாகலாபுரம் ஊராட்சியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் இங்கே என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு வந்திருக்கிறீர்கள். 14 ஆண்டுகள் கழித்து மீண்டும் உங்களை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். 99லிருந்து 10 ஆண்டுகள் உங்கள் தொகுதியில் உங்கள் வீட்டு பிள்ளையாக பாராளுமன்ற உறுப்பினராக எனது பணிகளை நான் செய்து வந்தேன். சிலர் செய்த சதியால் 14 ஆண்டுகள் கழித்து ராமர் வனவாசம் போனது போல காலம் செய்த சதியால் உங்களை சந்திக்க முடியாமல் இருந்த என்னை மீண்டும் இன்றைக்கு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்காக பணியாற்றிட தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளராக இந்த முறை குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். குக்கர் சின்னம் தம்பி ட்ரம் அடிக்காத. குக்கர் இல்லாத வீடே இருக்காது. காலையில எந்திரிச்சது காஃபி போறது, பாலை நீங்க சுட வைக்கிறதா குக்கர் தானமா? அந்த குக்கரை பார்த்த உடனே இந்த ttv தினகரன் ஞாபகம் உங்களுக்கு வந்துவிடும் என்பது எனக்கு தெரியும். இந்த சின்ன எங்க கிடைச்சிச்சு? ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல்ல நான் அம்மாவுடைய கட்சியில துணை பொதுச்செயலாளர் இருந்த என்ன பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கியதற்காக நமக்கு கொடுத்த பரிசு கட்சியை விட்டு நீக்கினார். சும்மா இருப்பனா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் திருவுருவ படத்தை தாங்கி இருக்கின்ற அம்மாவின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து துரோகிகளுக்கு பாடம் புகட்ட 7 ஆண்டுகளாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். நல்லதொரு வாய்ப்பாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே கைகோர்த்து, அதுவும் தேனி தொகுதியிலேயே மீண்டும் என்னை வேட்பாளராக உங்களுக்கு பணியாற்றிட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் உங்களது வேட்பாளராக வந்திருக்கின்றேன். இந்த முறை எனது வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாமல் உங்களுக்காக பணியாற்ற எனக்கு வாய்ப்பை தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னெல்லாம் நான் எம்பியா இருக்கிறப்ப நமது ராசிகாபுரம், சிலமலை, நாகலாபுரம் இது போல அனைத்து தேனி மாவட்டம் மற்றும் அப்பொழுது இருந்த பெரியகுளம் தொகுதியின் தேவைகளை அம்மா அவர்கள்ட்ட போய் நீங்க கேட்கிறப்ப சொல்லி உடனே வாங்கி கொடுத்திருக்கிறேன். அதனாலதான் 14 ஆண்டுகள் ஆனாலும் என்னை மறக்காமல் இன்றைய அன்போடு சகோதர சகோதரிகள் இனிய முகத்தோடு இரவு 9 மணி ஆக போகுது என்னை பார்க்க காத்திருக்கீங்க. இதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த சொந்தங்களை யாராவது கொடுக்க முடியுமா? எத்தனை பெரிய மக்கள் சொந்தம் என்னை 14 ஆண்டுகள் கழித்து இங்கே அன்போடு வரவேற்கிறீர்கள். அப்பொழுது அம்மா அவர்களின் சொல்லி நமது திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் மோடி அவர்கள், இந்தியாவின் பிரதமர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இந்தியாவை உலக அரங்கிலே சிறந்த நாடாக உயர்த்தி பிடித்து வருகின்ற மோடி அவர்கள் மீண்டும் அவர்தான் மூணாவது முறையா பிரதம மந்திரா வரப்போறார். நம்ம கூட்டணியில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, உண்மையா இல்லையா? அவர் 370 சீட்டு நிச்சயம் ஜெயிச்சிருவார். அதுதான் உண்மை. இதெல்லாம் நான் கூட்டணினா உங்களுக்கு தெரியும், நான் ஐஸ் வச்சுலாம் பேச மாட்டேன்னு. மனசுல உள்ள சொல்லக்கூடியவனா இல்லையா? உங்கள் ttv யாருக்கும் பயப்படுவோமா? நம்ம அன்புக்கு மாத்திரம்தான் கட்டுப்படுவோம். நான் சொல்கிறேன், மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போகிறார். ராமருக்கு கோயில் கட்டிய மோடி அவர்களுக்கு ஒரு அணிலை போல எப்படி இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே அவருக்கு பணியாற்றுவோம் என்று சொன்னேன். ஒரு வருடமா சொல்லிட்டு வர்றேன். அதை நிறைவேற்றுகின்ற சந்தர்ப்பமாக நமது தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் நமது தொகுதியின் திட்டங்களை பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையோடு கேட்டு பெற்றுத் தருவதற்கு அவரது கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளராகிய எனக்கு வெற்றி பெற செய்யுங்க. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மோடி அவர்கள் பிரதம வேட்பாளர். ஸ்டாலின் அமைத்திருக்கிற கூட்டணிக்கு யாரு பிரதமர்? ஸ்டாலினா? தமிழே சரியா நோட்டு சீட்டை வச்சுட்டு படிக்கிறோம் நம்ம போய் டெல்லியில பிரதமர் இல்ல, அவர் பையன் குட்டி ஸ்டாலினா? யாரு யாரு என்ன மம்தா பானர்ஜியா? இல்ல யாரு? அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நீங்க திமுக வேட்பாளர் வந்தா கேளுங்க. ttv சொன்னாரு, அவங்களுக்கு பிரதமர், எனது பிரதமரை தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் இந்த தேர்தலில் அவங்க கூட்டணிக்கு பிரதமர் கடந்த 10 ஆண்டுகளாக ஊழலற்ற வளர்ச்சி பாதையில இந்தியாவை கொண்டு செல்கின்ற, இந்தியா இன்றைக்கு உலக அரங்கிலே முன்னேறி கொண்டிருக்கின்ற நாடாக கொண்டு வருகின்ற மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் தொடர்ந்து 10 வருஷம் இருந்தார். அதுக்கு முன்னாடி குஜராத்ல 12 வருஷம் முதலமைச்சரா இருந்தவர். உங்களுக்கு யாரப்பா பிரதமர், யாருக்கு ஓட்டு கேட்கறீங்கன்னு சொல்லி அதுல சில பேர் வருவாங்க, அவங்கள கேட்கணும். அப்புறம் இன்னொன்னு, பழனிசாமி கட்சியில இருந்து வருவாங்க. உங்க பழனிசாமி ஆக போறாரா? தமிழே அவருக்கு சரியா பேச தெரியாது. அவர் என்னப்பா ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு கூட தெரியாத பழனிசாமியா பிரதமர்? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க எல்லாம் வானை ஏறி வைகுண்ட போற கதையா பழனிசாமி கட்சியை சேர்ந்தவங்க. அம்மாவுடைய வெற்றி சின்னம், புரட்சி தலைவர் கண்ட சின்னம், ரெட்டாரையை தூக்கிட்டு வருவாங்க. ஏமாந்துடாதீங்க, அது போலி, அதுகள் போலிகள். துரோகிகள் கையிலே இன்றைக்கு புரட்சி தலைவரின் சின்னம் சிக்கி இருக்கிறது. அந்த துரோகிகளை கேளுங்க, உங்க பழனிசாமி எங்க பிரைம் மினிஸ்டர் கேளுங்க, கேட்கணும் நீங்க. கரெக்டா இல்லையா? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இருங்கப்பா, பேசிட்டு வர இவருக்கு அவசரம். அதனாலதான் சொல்றேன், உங்கள் வெற்றி கூட்டணியின் வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை TTV தினகரனை இந்த தேர்தலிலே குக்கர் சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது வெற்றியின் குக்கர் சின்னத்தின் வெற்றிக்காக உழைக்க பாஜக கட்சி இங்கே அணிவகுத்து நிற்கிறது. ஓபிஎஸ் அணி நம்மோடு கூட்டணி அமைத்திருக்கிறது. ஐயா மூப்பனார் அவர்களின் தமாக இருக்கிறது. இது போல பல கட்சிகள் நம்மோடு இன்றைக்கு கூட்டணிக்கு இருக்கிறார்கள். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. இந்த முறை தமிழ்நாட்டிலே மோடி அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை நீங்கள் தேடித்தர வேண்டும். நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை நாங்கள் பெற்றுத் தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னம் என்று சொல்லி மறந்து விடார்கள், குக்கர் சின்னம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.